கேரளாவில் மூளையை சாப்பிடக்கூடிய அமீபாவால் அடுத்தடுத்து குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. கேட்கவே அதிர்ச்சியாக இருக்குது, ஷாக்காக இருக்குது. அது என்ன மூளையை சாப்பிடக்கூடிய அமீபா அப்படின்னா?
மூளையை சாப்பிடக்கூடிய அமீபாங்கிறது ஒரு விதமான ஒரு மூளையை தாக்கக்கூடிய ஒரு கிருமி. அதாவது ரெண்டு விதமான கிருமி, மூளை காய்ச்சலை ஏற்படக்கூடிய ஒரு விதமான அமீபா கிருமி, மற்றது வந்து மூளையில் சீழ்கட்டின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற விதமான ஒரு கண்டிஷன் ஏற்படுத்தக்கூடிய இன்னொரு விதமான அமீபா கிருமி. ஸோ இது எப்படி ஏற்படுது என்றால், இந்த தேங்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லையா, இந்த குளம், குட்டை, இல்லாட்டி இந்த லேக், ஏரி, அப்புறம் ஓடாத தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய இந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது, அதாவது பெரும்பாலும் வந்து இந்த காது, மூக்கு இதெல்லாம் அடைக்காமல் அந்த தலைக்கு குளிக்கிறது, அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த அமீபா தேங்கி இருந்ததுனால் அது வந்து மூக்கு வழியாக அந்த ஸ்கல்லுக்கும் மூக்குக்கும் இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைகள் மூலமாக இது வந்து மூளைக்கு போய் தாக்கம் ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு நோயை உண்டாக்கும். ரெண்டு விதமான நோய்கள் இந்த அமீபா கிருமியினால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று வந்து மூளை காய்ச்சல்னு சொல்லக்கூடிய மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸ்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான நோய். ஸோ இது வந்து அந்த கிருமி உள்ளே புகுந்து ஒரு ஒன்றிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ளாக ஏற்படக்கூடிய ஒரு விதமான நோய். மற்ற இந்த சீழ்கட்டின்னு சொன்னேன் இல்லையா, ஆப்சிஸ்னு சொல்கிற இன்னொரு விதமான ஒரு நோய் வந்து அது சில வாரங்களில் மெதுவாக தோன்றக்கூடிய ஒரு நோய்.
இந்த மூளையை தாக்கக்கூடிய இந்த அமீபாவுடைய செய்திகளை நான் தேடி தேடி படிக்கும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சேன். இது வந்து பெரும்பாலும் இதனால் ஏற்பட்டக்கூடிய மரணங்கள் அப்படிங்கிறது வந்து குழந்தைகள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. இது குறிப்பாக குழந்தைகளை மட்டும்தான் தாக்குமா?
இது அதிகமாக குழந்தைகளை தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் குழந்தைகளை மட்டும் தாக்கக்கூடிய ஒரு நோய் என்று சொல்ல முடியாது. ஸோ எல்லா வயதினர்களையும் தாக்கக்கூடிய ஒரு நோய் தான். அதே மாதிரி எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவர்களை மட்டும்தான் இது தாக்கும்னு அந்த மாதிரியும் ஒன்று கிடையாது. ஸோ ஃப்ரெஷ் வாட்டர்னு சொல்லக்கூடிய நல்ல சுத்தமான தண்ணீர் இருக்கக்கூடிய இதில் குளித்தாலும் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது வந்து எந்த வயதினரையும் தாக்கக்கூடிய, இரு பாலினரையும் தாக்கக்கூடும்.
குளம் குட்டையில் குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலேயே கூட வந்து நிறைய அப்படியான காட்சிகளை நாம் பார்க்குறோம். சரி, இந்த அமீபா வைரஸ் வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எப்படி வந்து எச்சரிக்கையாக குளிக்க முடியும், எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
ஸோ இந்த அமீபா கிருமிங்கிறது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால அது நம்மளால் கண்ணால் பார்த்து இதை அறிஞ்சு கொள்ள முடியாது. ஸோ எப்படி எது வந்து சுகாதாரமற்ற ஒரு தண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சு கொள்கிறோம் என்றால், இந்த பாசி படர்ந்து இருக்கக்கூடிய தண்ணி வந்து அது சுகாதாரமற்ற ஒரு இது. இந்த ஓடாது தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர், பாசி படர்ந்த தண்ணீர், அப்புறம் இந்த மண்ணை கிளறி விடக்கூடிய இந்த இது, குளிக்கும் பொழுது டைவ் அடிக்கும் பொழுது இந்த மூக்கை நம்ம பாதுகாத்து கொள்ளாமல், காதை பாதுகாத்து கொள்ளாமல், கண்ணை காகிள்ஸ் போட்டு பாதுகாத்து கொள்ளாமல் டைவ் பண்ணுவது, ஸ்விம் பண்ணுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தி இதை அவாய்ட் பண்ணி நம்ம இது பண்ணோம் என்றால் பெரும்பாலும் இந்த நோயிலிருந்து நம்மளை தடுத்து கொள்ளக்கூடிய நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது.
ஏதாவது ஒரு வகையில் குளிக்கும் போது இந்த அமீபா நமக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மரணம் மட்டும்தான் அது முடிவா, இல்லை இதில் வந்து தற்காத்துக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழிகள் இருக்கா?
இந்த மாதிரி நோய் அறிகுறிகள், மூளை காய்ச்சல் அல்லது மூளையில் ஏற்படக்கூடிய சீழ்கட்டியோட அறிகுறி, காய்ச்சல், தலைவலி, அப்புறம் வந்து இந்த வலிப்பு நோய், வாந்தி ஏற்படக்கூடிய ஒரு தன்மை, அது மாதிரிலாம் ஏற்பட்டால் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்கள்ட்ட இந்த மாதிரி நான் இந்த மாதிரி தேங்கி இருக்கிற தண்ணியில் இல்லை பாசி படர்ந்த தண்ணியில் இந்த மாதிரிலாம் குளம், குட்டை, ஏரி இதிலெல்லாம் குளிச்சேன்னா டாக்டர்கிட்ட சொன்னால் அவங்களுக்கு உடனடியாக இதுவாக இருக்கலாம்னு அந்த சந்தேகத்தை ஏற்படுத்துவது தான் நம்ம முதல்ல அவங்களுக்கு சொல்லக்கூடிய இது. நிறைய பேர் இப்போது கோவிலுக்கெல்லாம் போயிட்டு நேர்த்திக்கடன் வச்சு அந்த கோவிலே போய் அந்த குளத்தில் குளிச்சு இல்லாட்டி கடலில் குளிச்சு இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் வந்து அவங்கள பாதுகாத்து கொள்றதுக்கு கோவிலில் நம்ம முழுக்கு போடும் பொழுது மூக்கை மூடிக்கொண்டு தலையில் இது பண்ணி காதில் பஞ்சு வச்சு அடைச்சிக்கொண்டு அந்த மாதிரி செய்யலாம். குளித்து விட்டு திரும்ப வீடு திரும்பும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் அந்த மாதிரி ஏற்பட்டால் டாக்டர்கிட்ட சொல்லும் பொழுது டாக்டர் நான் இந்த மாதிரி இந்த கோவில் குளத்தில் குளித்த பிறகு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு எனக்கு, இதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா, வேறு ஏதாவது சீரியஸான நோயின் அறிகுறி இருக்குமா அப்படின்னு டாக்டர்கிட்ட தெரியப்படுத்துவது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும்.
இந்த அமீபா தொற்று அப்படிங்கிறது வந்து தண்ணீரில் இருந்தால் மட்டும்தான் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு வந்து பரவறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
ஸோ இது வந்து தண்ணியில் குளிக்கும் பொழுது இது வந்து மூக்கு வழியாகத்தான் மூளைக்கு பெருசாக இது போகும். சில பேருக்கு தோல் சருமத்தின் வாயிலாகவோ சில சமயம் வந்து கண்ணின் வாயிலாகவோ இது பரவக்கூடிய ரிப்போர்ட்ஸும் இருக்குது. ஸோ அதனால் பெரும்பாலும் மூக்கு வழியாக போகும். என்னால் மூக்குக்கும் மூளைக்கும் சிறிய இடைவெளி தான் இருக்குது. ஸோ அந்த நேசல் மியூக்கோசா வழியாக தான் பெரும்பாலும் போகும். இது வந்து குளம், குட்டை, ஏரி, தங்கும் நீர், பாசி படர்ந்த நீர்னு சொன்னேன் இல்லையா? சில சமயம் ஸ்விம்மிங் பூல்ஸில் கூட இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ரிப்போர்ட்ஸும் இருக்குது. அதாவது அந்த குளோரின் மூலமாக சுத்திகரிக்கப்படாத நீர் இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல்ஸ் வழியாக கூட இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணும். மனுஷன்லேருந்து ஒரு மனுஷன்லேருந்து இன்னொரு மனுஷனுக்கு போகக்கூடிய இது வரைக்கும் அந்த மாதிரி கேஸ் ரிப்போர்ட்ஸ் எதுவும் இருந்ததில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.